வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரம் வகையான மரபு நெல் ரகத்தை சேமித்து வச்சிருக்க நாகப்பட்டினத்தை சேர்ந்த அறிவர் பாரம்பரிய விதை வங்கி மற்றும் தமிழ்நாடு மரபு வழி விதை பாதுகாப்பு கூட்டமைப்பு இயக்கத்தை சேர்ந்த ஐயா சிவாஜி என்பவர்கிட்ட நம்ம நேர்காணல் எடுத்திருக்கோம். அந்த வீடியோவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமைப்புகளை சார்ந்தவங்க பார்த்திங்கன்னா கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா DRG மஹாலில் திருப்பூரில் கடந்த வாரம் மிகவும் பிரம்மாண்டமாக நடந்தது. அந்த திருவிழாக்கு ஒரு ஆயிரக்கணக்கான விதை நெல்லை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இப்போ நம்ம அவர்கிட்ட நேர்காணல் காண்போம்.
வணக்கம். நாங்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் குரவப்புலங்கிற கிராமத்திலிருந்து அறிவர் பாரம்பரிய விதை வங்கி வச்சிருக்கிற நாங்கள் பேசுகிறோம். எங்களுடைய வேலை என்னென்னா, பழைய காலத்து மரபு நெல் வகைகளை இந்திய ஒன்றியத்தின் பல பகுதிகளுக்கும் சென்று சேகரித்து வந்து ஒவ்வொரு ஆண்டும் அதை மண்ணில் போட்டு மறுபடியும் உற்பத்தி பண்ணி விதையை மண்ணில் சேமிக்க வேண்டும் என்ற அமைப்பின் பெயரில் நாங்கள் ஒவ்வொருவரும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டு வரை எங்கள்கிட்ட இரண்டாயிரம் வகையான பாரம்பரிய நெல் வகைகள் சேமித்து வச்சுருக்கோம். மறுபடியும் இந்த ஆண்டு அதை வந்து நாங்கள் புரட்டாசி மாதத்துலேருந்து மண்ணில் போட்டு மறுபடியும் அதை வந்து உற்பத்தி பண்ணி புதுப்பித்து வச்சுக்குவோம். இப்போ காட்சிப்படுத்துறதுக்காக நாங்கள் இந்த ஆண்டு கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழாவுக்காக திருப்பூர் DRG மஹாலுக்கு எங்களுடைய விதைகளை எடுத்து வந்திருக்கோம். இங்கே நேற்றிலிருந்து இன்று வரை நிறைய மாணவர்கள், பொதுமக்கள், அறிவியலாளர்கள் எல்லாரும் வந்து பார்த்துட்டு இவ்வளவு நெல் இருக்குதா அப்படின்னு ஆச்சரியமாகவும் கேட்டுட்டு இதனுடைய விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே மறுபடியும் பழைய காலத்து மரபு ரகங்களுக்கு உணவு வகைகள்லையும் உற்பத்தி வகைகள்லையும் மாறுறதுக்கான பெரிய மாற்றங்களை இது ஏற்படுத்தணும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த விதைகளை நாங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ராஜஸ்தான், ஒரிசா ஆகிய பகுதிகளில் நடக்கின்ற விதை திருவிழாக்களிலும் மேலும் நேரில் விவசாயிகளிடமும் சென்று வாங்கி வந்து இதை பாதுகாத்து வருகிறோம். இதை விடவும் ஒரிசாவில் ராயகடா மாநிலத்தில் முனிகுடா மலையின் அடிவாரத்தில் உலக விஞ்ஞானி நெல்லுக்காக உள்ள தேபால் டெப் அவர்களிடம் ஏழு தடவை விதை சம்பந்தப்பட்ட பயிற்சியை எடுத்திருக்கிறோம். மேலும் இதை பரவல் செய்வதற்காக யாரும் கேட்டால் ஒரு கொத்து நாங்கள் கொடுத்து அவர்களை அதை பாதுகாக்கிறதுக்கு ஊக்கப்படுத்துகிறோம். வேதாரண்யம் பகுதியிலே விளையக்கூடிய பாரம்பரிய நெல்லான சூரக்குருவை, குழிவடிச்சான், பூங்கார், கல்லுருண்டை, மாப்பிள சம்பா இந்த மாதிரி ரகங்களை விதைக்கு கேட்டால் நாங்கள் வந்து வணிக ரீதியாகவும் வாங்கி கொடுப்போம். எங்கிட்ட இருந்தாலும் இல்லாட்டி நண்பர்கிட்ட சொல்லி கொடுப்போம். இயற்கை விவசாய முறையில் நாங்கள் வந்து ஒரு இருபது பேர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். விதை பாதுகாப்புங்கிற முறையில் வெளி மாநிலங்கள் நெல் கேட்டீங்கன்னாக்கா உங்கள்கிட்ட நாங்கள் வந்து உங்களுடைய தோட்டத்தை பார்த்து பத்து ரகங்கள் கொத்து மட்டும் கொடுத்து நீங்கள் பாதுகாக்கிறதுக்கான ஏற்பாட்டை செய்வோம். எங்களுடைய முக்கியமான பணி மரபு விதை பாதுகாப்பாக தான் இருக்குது. நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நல்ல நிலைய நிலத்தையும் நல்ல தண்ணீரையும் அந்த குழந்தைங்களுக்கு இந்த விவசாய அறிவையும் கொடுக்கணுங்கிறத எங்களுடைய முதல் பணியாக இருக்குது. அதுக்கு இன்றியமையாததான் மரபு ரக நெல் வேணும். அறிவர் பாரம்பரிய விதை வங்கியில் மருத்துவர் சரவணகுமரன், அவருடைய மனைவி சிவரஞ்சனி, என்னுடைய மகள், நான் கருப்பமலை சிவாஜி ஆகியோர் தொடர்ந்து பணியாற்றி வருகிறோம். இந்த மரபு ரகங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு விரும்பி கேட்டுக்கிறேன்.
இந்த ஆயிரக்கணக்கான நெல் ரகத்தை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அந்த வீடியோவை தனி வீடியோவாக நம்ம சேனலில் போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த விழாவை பொறுத்தளவுக்கு பொதுமக்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள் வந்து இந்த நெல் ரகத்தை வந்து மிகவும் ஆர்வத்துடன் பார்த்தாங்க. ஸோ இது போன்ற நிகழ்வுகளை வந்து ஏற்பாடு செஞ்ச கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா குழுவினருக்கு Agri Auto India channel சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.